அடையாறு காவல்துறை அதிகாரிகள் முறையான நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி சென்னை கோயம்பேடு தந்தை பெரியார் காய்கறி மார்க்கெட்டில் வியாபாரம் செய்யும் துளசி நாயுடு என்பவரிடம் அடையார் பகுதியை சேர்ந்த ஹோட்டல் உரிமையாளர் பழம் காய்கறிகள் வாங்கிக் கொண்டு பணம் தராமல் நம்பிக்கை மோசடி செய்தவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி ஆலோசனை கூட்டம் சென்னை கோயம்பேட்டில் உள்ள இலவச சட்ட உதவி சங்க தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் நிறுவனர் மக்களின் சட்ட பாதுகாவலர் திரு கராத்தே AP ராஜா அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். நன்றி.
வணக்கம். சட்ட உதவி சங்கத்தினுடைய நிறுவனர் கராத்தே AP ராஜா பேசுறேன். எங்கள் சட்ட உதவி சங்கத்தினுடைய உறுப்பினர் துளசி நாயுடு அவர்கள் நம்ம அடையார் காவல் நிலையத்தில் ஒரு புகார் கொடுத்துருக்காங்க. மூணாவது மாதம் 23 மூணாவது மாதம் அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு. 20ஆம் தேதி 20/3/2024 புகார் கொடுத்துருக்கோம். அந்த புகாரில் என்னன்னா, இவர் காய்கறி வியாபாரங்கள் பண்ணுறாரு. துளசி காய்கறி வியாபாரம் என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கேருந்து ஜாமானை கொண்டு போய் காய்கறிகள் அங்கே இறக்க வேண்டியது. மொத்தமாக அவர் 2-3 ஹோட்டல் வச்சிருக்கிறதுனால அவங்களுக்கு சப்ளை பண்ணுறது. அப்பப்போ வந்து ஒரு நாளைக்கு இவ்வளோ ரூபா பில்லு மாதிரி அப்படியே கொடுக்க வேண்டியது. பணத்தை கூட எல்லா வவுச்சர்லாம் கரெக்டாக இருக்குது. ஆனால் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 39 லட்சம் ரூபாய் பணத்தை வந்து அந்த ஹோட்டல் உரிமையாளர் வந்து இப்போ தர மறுக்கிறாரு. கேட்கறதுக்கு என்ன சொல்றாருன்னா, அவர் மேலே வந்து புகார் கொடுத்துருக்கோம். இப்போ காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து உடனடியாக விசாரணை நடத்தணும், அவரை விசாரிக்கணும்னு சொல்லி சம்மந்தப்பட்ட ஃபைல்லாம் கொடுத்தாச்சு. ஆனால் திடீர்னு காவல்துறை என்ன சொல்றாங்க, இது வந்து குடுக்கல் வாங்கலா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த சம்மந்தப்பட்ட பார்ட்டி என்ன சொல்றாங்க, நான் நீதிமன்றத்து மூலியமா பாத்துக்கிறேன் அப்படின்னு அவங்களும் சொல்றாங்க. நான் என்ன சொல்றேன், குடுக்கல் வாங்கலுங்கிறது வேற. ஒரு பொருளை ஒருத்தன் வாங்குறான், ஒரு காய்கறி கடைக்கு வரான், ஒரு காய்கறிக்கு வந்து நான் ஜாமான் வாங்குறேன், ஜாமான்லாம் வாங்கினதுக்கு அப்புறம் நான் காசு தர மாட்டேன்னு நான் போயிடுறேன். அது எப்படி குடுக்கல் வாங்கல வரும்? அப்படி இருக்கும்போது சரியா விசாரணை செய்யணும் காவல்துறை அதிகாரி. எப்படி பணம் வாங்கினா, ஏன் பணம் வாங்கினாங்க, உடனே குடுக்கல் வாங்கலன்னு அவங்க சொன்னாங்க. நீதிமன்றம் எல்லாமே நீதிமன்றம் நீதிமன்றம்னா எப்போ போறது நீதிமன்றத்துல இருந்து எப்போ போய் எப்போ பணம் வாங்குறது? ஏழப்பட்டவன் டெய்லி அலைய முடியுமா? கோர்ட்டுக்கிட்டு அலைய முடியுமா? அப்ப அலைய முடியாதவங்க என்ன செய்ய முடியும்? காவல்துறை அணுகிறோம், உடனடியாக நமக்கு தீர்வு கிடைக்கணும். எங்க பார்த்தாலும் நான் கடன் வாங்கிட்டு அந்த கடனை அடைக்கணுங்கிறதுக்காக கொடுக்குறோம். ஆனா காவல்துறையில என்ன சொல்றாங்க, இது குடுக்கல் வாங்கல அப்படிங்கிறாங்க. எங்களுக்கு உயர் அதிகாரி வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க, இது வந்து குடுக்கல் வாங்கல விசாரிக்க. உண்மைதான், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா எது குடுக்கல் வாங்கல, எது ஏமாத்தினா, எது ஃபோர்ஜரி அப்படிங்கிறத காவல்துறை விசாரணை சரியா பண்ணணும். எடுத்தவொடனே இது பணமா குடுக்கல் வாங்கல கிளம்புங்க. அப்ப எதிர் தரப்பு என்ன சொல்றாங்க, நான் கோர்ட்ல பாத்துக்கிறேன், 39 லட்ச ரூபா இவருக்கு கடன் இருக்கு, இவர் தற்கொலை பண்ணிக்கிற நிலைமையில இன்னைக்கு துளசி இருக்காரு, ஒரு குடும்பம் அந்த மாதிரி இருக்கு. அந்த பணத்தை கொடுக்காம ஒரே வார்த்தை சொல்ல, நான் நீதிமன்றத்தில் பாத்துக்கிறேன் சார், நான் வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிக்கிறேன் சார் சொல்லும் போது இது எந்த விதத்துல நியாயங்கிறது புரியல. ஆனா அடையார் காவல் நிலையத்தில் கொடுக்கப்பட்ட அந்த புகார் மீது உடனடியாக துளசி அவர்கள் கொடுத்த அந்த புகார் மீது சம்பந்தப்பட்ட நபரை அழைத்து அவர் மேல ஒன்று பணத்தை வாங்கி கொடுக்கணும், இல்லைன்னா அவரை எஃப்ஐஆர் போட்டு ரிமாண்ட் பண்ணணும். 2ல் 1 வந்து 20ஆம் தேதி அன்னைக்கு காவல்துறை வந்து சம்மன் அனுப்பியிருக்காங்க.
எதிர்த்தரப்புக்கும் முதல் ட்ரிப்பு விசாரணையில் வந்து எதிர்த்தரப்பு வந்து நான் கோர்ட்டில் பார்த்துருக்கிறேன், உடம்பு சரியில்லை அப்படி இப்படிங்கிற கதையெல்லாம் சொன்னதுனால போலீஸ் என்ன பண்ணிட்டாங்கன்னா 20ஆம் தேதி விசாரிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு 20/4 வந்து விசாரிக்கிறதா சொல்லியிருக்காங்க. சரி, நாங்கள் எழுதி கொடுத்தோம். 20ஆம் தேதி நாங்கள் வந்து நான் சட்ட உதவி சங்கத்தின் சார்பாக எல்லா நிர்வாகிகளும் நேரடியாக போக போகிறோம். சரியா வந்து ஒன்று அவர்கிட்ட பணத்தை வாங்கி கொடுக்கணும், இல்லைன்னா அவரை கைது பண்ணணும். இந்த ரெண்டுமே செய்யலை அப்படின்னா நாங்கள் வந்து அடையார் காவல் நிலையத்தில் ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்துறத தவிர வேறு வழி இல்லை என்பதையும் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.